இங்கே இருக்கிறது பூராமே வெள்ள முடி மட்டுமே இருவதே நான் அந்த வெள்ள முடி பூரா கருப்பாய் காமிக்கிறேன் எப்படி ஆக்குவியே அம்மா எல்லாம் அந்த ஹேர் மகிழ்ச்சி வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காரு அவரு அவர் பெட்ரூம்ல இருந்துச்சு இந்த ஹேர் ஆயில் வந்து இருபது வகையான மூலிகை சேர்ந்ததான் நேரத்தே கேட்டேன் அவர்கிட்ட இந்த வெள்ள முடிக்கலாம் இனிமேல் ஹேட்டை அடிக்க தேவையில்லாம் மருதாணி தேவையில்லாம் இதை போட்டோம்னா இருபதே நல்ல வெள்ள முடிய பூரா கருப்பு முடி ஆக்கிருமா அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி பாத்திங் பவுடரும் வச்சிருக்காரு ரெண்டு டப்பா வச்சுக்காரு ஒன்று பாய்ஸுக்கு ஒன்று கேர்ள்ஸுக்கு அது யாருக்குன்னு தெரில அந்த கேர்ள் யாருன்னு தெரில அதே மாதிரி வெளில போகிற போக்கெல்லாம் சரி இல்லாமல் ஒரு மாதிரி ட்ரெஸ் ஒரு மாதிரி போகிறாரு ஆமாம் உங்கள் வயசுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குதா மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஆ லேடிஸ் பவுடர் யாருக்கு வாங்கி வச்சிருக்கீங்க அடி அது உனக்கு தாண்டி ஏன் கேவலப்படுத்துறேன் அப்படியா எனக்கு இருந்தே ரெண்டு மூடி வெளில எடுத்து பார்க்குது பூண்டப்பா இது முதல்ல எனக்கு மரியாதை இல்லாமல் பேசாத பெரியவங்களை மரியாதையாக பேச பார்த்துக்க ஒரே மகிழ்ச்சி தானோ ஹலோ வணக்கம் சார் உங்கள் ஆயில் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க சார் நான் இப்போ யூஸ் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேர் எல்லாமே வந்து ஒரு ஹேர் எடுத்துகிட்டு அதில் பாதி ஹேர் பிளாக் பாதி ஹேர் ஒயிட்டாகவும் இருக்குது அந்த ஒயிட் ஹேர் எல்லாமே பிளாக் நிறையா பிளாக் ஹேர் வந்துருச்சு எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இது வரைக்கும் ஒரு ஆயில் வந்து ஒயிட்டெல்லாம் பிளாக் ஆகுமா அப்படின்னு சாத்தியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் சரி வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வாங்கினேன் அப்படி உண்மையாலுமே சூப்பராக இருக்குது சார் நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே ரெஃபர் பண்ணியிருக்கேன் நிறைய பேர் நிறைய பேர்கிட்ட உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன் இந்த நம்பர் தான் கொடுத்துருக்கேன் அவங்க கால் பண்ணி வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓகேங்க சார் உங்கள் ஆயிலுக்கு ரொம்ப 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 தேங்க் யூ சார்